அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் அனைவரையும் அறியாமலேயே நம் நிம்மதியை குலைக்கும் ஒரு விஷயத்தைப் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் அளவுக்கு அதிகமாக யோசிப்பது, ஓவர் திங்கிங். அளவுக்கு அதிகமாக சிந்திப்பது என்பது ஒரு சாதாரண பழக்கமல்ல. அது நமது செயல்திறன், ஆரோக்கியம், மகிழ்ச்சி என அனைத்தையும் பாதிக்கும் ஒரு சக்திவாய்ந்த மனச்சிறை. நீங்கள் ஒரு விஷயத்தைப் பற்றி மணிக்கணக்கில் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தூக்கம் தொலைத்து ஒரே விஷயத்தை பற்றி திரும்பத் திரும்ப யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்கானது. இப்போது இந்த ஓவர் திங்கிங் எனும் சுழற்சியிலிருந்து உடனே வெளியேற உதவும் 5 வழிகளைப் பற்றி ஒரு உத்வேகமான கதையாக கேட்க தயாராகுங்கள். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் சுந்தர் என்று ஒரு இளைஞன் இருந்தான். சுந்தர் மிகவும் புத்திசாலி, திறமையானவன். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு பெரிய குறை இருந்தது. அவன் எல்லாவற்றைப் பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பான். நாளைக்கு என்ன ஆகும்? நான் சொன்னது சரியா? இப்படி எல்லா விஷயங்களிலும் மூழ்கி அவனுடைய நிகழ்கால மகிழ்ச்சியை தொலைத்து விட்டான். அவன் வாழ்க்கையே முடிவெடுக்க தயங்கி செயல்களை தள்ளிப்போடும் ஒரு போராட்டமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு ஞானி அந்த கிராமத்திற்கு வந்தார். சுந்தர் அவரை சந்தித்து, ஐயா, எனக்கு எல்லாவற்றையும் பற்றி அதிகம் யோசிக்கும் பழக்கம் இருக்கிறது. என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கெஞ்சினான். ஞானி சிரித்துக்கொண்டே சுந்தருக்கு 5 எளிய வழிகளை கற்றுக் கொடுத்தார். அந்த வழிகள் சுந்தரின் வாழ்க்கையை எப்படி மாற்றின, அவை நமக்கும் எப்படி பயன்படும் என்று இப்போது பார்க்கலாம். ஞானி சுந்தரிடம் சொன்ன முதல் விஷயம், செயலில் இறங்கு. சிந்தனையை செயலாக மாற்று. சுந்தரா, நீ யோசிக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு கனவு போன்றது. கனவுகளை கனவுகளாகவே வைத்திருந்தால் அவை உனக்கு பயன் தராது. உனது சிந்தனைகள் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் செல்லும்போது அது ஓவர் திங்கிங் ஆகிறது. அதை தடுக்க ஒரே வழி, சுந்தர் எப்போதும் ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைப்பான். ஆனால் நஷ்டம் வந்தால் என்ன செய்வது? மக்கள் என்ன சொல்வார்கள் என்று யோசித்தே ஒரு வருடம் வீணடித்தான். ஞானியின் வார்த்தைகளை கேட்டதும் அவன் பயத்துடனே ஒரு சிறிய முதலீட்டில் தன் தொழிலை தொடங்கினான். அவன் செயலில் இறங்கிய பிறகு அவனுடைய சிந்தனைகள் கவலைகளை பற்றி இல்லாமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியதாக மாறியது. செயலில் மூழ்கியதால் அதிக சிந்தனை தானாகவே நின்று போனது. நாம் யோசிக்கும் விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் நாம் செய்யும் செயல்கள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஒரு சிறிய அடியை எடுத்து வைப்பதன் மூலம் ஓவர் திங்கிங் எனும் சுழற்சியை உடைக்க முடியும். சுந்தரா, அடுத்தது, நீ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதற்கு ஒரு நேர வரம்பை டெட்லைன் நிர்ணயம் செய். ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கக் கூடாது என்று உறுதி எடுத்துக்கொள்.
சுந்தர் ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. வழக்கம் போல் ஒரு வாரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். ஞானியின் வழிகாட்டுதலின்படி அவன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் ஒரு முடிவை எடுத்தே ஆக வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அந்த ஒரு மணி நேரத்திற்குள் அவனால் கிடைத்த தகவல்களை மட்டுமே வைத்துக்கொண்டு விரைவாக ஒரு முடிவை எடுக்க முடிந்தது. நேர வரம்பு அவனுடைய அதிக சிந்தனைக்கு ஒரு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கட்டுப்பாட்டு புள்ளி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஐ ஏற்படுத்தியது. முக்கிய பாடம்: நம் மனம் ஒரு கட்டுப்பாடு இல்லாத குதிரை. அதற்கு ஒரு எல்லை கோட்டை போடுங்கள். ஒரு முடிவை எடுக்க 10 நிமிடங்கள், ஒரு வேலையை செய்ய 2 மணி நேரம் என நிர்ணயம் செய்யுங்கள். நேரம் முடிந்தால் முடிவை எடுங்கள், அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள். ஞானி அடுத்ததாகச் சொன்னது மிகவும் எளிமையானது: அதிக சிந்தனை வரும்போது மனதை திசை திருப்பு. ஓவர் திங்கிங் என்பது ஒரு பழக்கம். அது வரும்போது அதை எதிர்த்து போராடாதே, அதற்கு பதிலாக உன் கவனத்தை வேறொரு செயலில் திருப்பு. சுந்தருக்கு மீண்டும் கவலைகள் வரும்போதெல்லாம் அவன் உடனே எழுந்து நடைபயிற்சிக்குச் செல்வான், அல்லது ஒரு புத்தகத்தை படிப்பான், அல்லது தன் நண்பர்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு செய்வான். அதாவது சிந்தனையின் ஓட்டத்தை மாற்ற. அவன் உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ வேறொரு செயலில் ஈடுபட்டான். ஒரு சவாலான புதிரை விடுவிப்பது, ஒரு புதிய மொழியை கற்பது, அல்லது இசையை கேட்பது என எதுவாக இருந்தாலும் அதிக சிந்தனையை மறக்க அது உதவியது. உங்கள் அதிக சிந்தனை ஓவர்திங்கிங் என்பது ஒரு ரயில் என்றால் நீங்கள் தண்டவாளத்தை மாற்ற வேண்டும். அது ஓடட்டும், ஆனால் வேறு திசையில். உங்களை முழுமையாக ஈடுபடுத்தும் ஒரு செயலைச் செய்யுங்கள். சுந்தரா, நீ அதிக யோசிப்பதற்கான முக்கிய காரணம், நீ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றியோ அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களைப் பற்றியோ கவலைப்படுவதுதான். ஆனால் உனது அதிகபட்ச சக்தி இருப்பது இந்த நிகழ்காலத்தில் பிரசன்ட் மட்டுமே. சுந்தர் தன் வாழ்க்கையில் செய்த சில தவறுகளை நினைத்து அடிக்கடி வருத்தப்படுவான். ஞானி அவனிடம், அந்த நிகழ்வுகள் முடிந்துவிட்டன. உன்னால் காலச்சக்கரத்தை பின்னோக்கிச் சுழற்ற முடியாது. அவற்றை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஏற்றுக்கொள். வருத்தப்படுவதை நிறுத்து என்று அறிவுறுத்தினார். சுந்தர், நான் என் கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இனி அதைப் பற்றி யோசிக்க மாட்டேன் என்று தனக்குத்தானே உறுதியளித்தான். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய மனச்சுமையிலிருந்து விடுதலை அளித்தது. என்ன நடந்திருக்க வேண்டும் என்று யோசிப்பதை நிறுத்துங்கள். இனி என்ன செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள். உங்களால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வதுதான் மன அமைதிக்கான முதல் படி. ஐந்தாவது வழி சுந்தருக்கு ஒரு சக்திவாய்ந்த கருவியாக இருந்தது. உன் எண்ணங்களை எழுது. உன் மனதில் ஓடும் கவலைகளை, எண்ணங்களை ஒரு பேப்பரில் எழுது. எழுதுவது என்பது உன் மனதை ஒரு குப்பை தொட்டியைப் போல காலியாக்குவது. சுந்தர் ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்தான். அவனுக்கு வரும் பயங்கள், கவலைகள், கேள்விகள் என எல்லாவற்றையும் அதில் எழுத ஆரம்பித்தான்.
ஒருமுறை ஒரு எண்ணத்தை எழுதிவிட்டால், அது அவன் மனதில் இருந்து வெளியே வந்து ஒரு காகிதத்தில் பதிவாகிவிடும். அதை பிறகு மறுபடியும் யோசிக்க தேவையில்லை. காலையில் ஒரு 5 நிமிடம், இரவில் ஒரு 5 நிமிடம் என இந்த எழுதும் பழக்கத்தை ஆரம்பித்தான். அவன் எழுதி முடித்த பிறகு அந்த காகிதத்தை மூடி வைத்துவிட்டு தன் நாளை தொடங்குவான். முக்கிய பாடம்: உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுங்கள். எழுதுவதன் மூலம் உங்கள் மூளைக்குச் சொல்லுங்கள், சரி, இந்த வேலை முடிந்தது, இப்போது ஓய்வெடுக்கலாம். இந்த 5 வழிகளை பின்பற்றிய பிறகு சுந்தரின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவன் பழைய சுந்தரைக் காட்டிலும் புத்திசாலி அல்ல, ஆனால் அவன் செயலில் புத்திசாலியாக இருந்தான். அவன் அதிகம் யோசிப்பதைத் தவிர்த்து தன் சக்தியை உடனடிச் செயலில் செலவிட்டான். அவன் ஒரு சிறந்த தொழிலதிபராகவும் மகிழ்ச்சியான மனிதனாகவும் மாறினான். அதிகமாக யோசிப்பது ஒரு பழக்கம். அதை நிறுத்தவும் பயிற்சி தேவை. ஒவ்வொரு நாளும் இந்த 5 வழிகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பயிற்சி செய்யத் தொடங்கினால், உங்கள் மனதின் மீது நீங்களே ஆதிக்கம் செலுத்தலாம். இந்த நிமிடமே நீங்கள் உறுதிமொழி எடுங்கள். செயலில் இறங்குவேன்.
Stop overthinking, start doing.
முடிவெடுக்க ஒரு நேர வரம்பை நிர்ணயம் செய்வேன்.
Set a deadline.
கவலை வரும்போது கவனத்தை திசை திருப்புவேன்.
Distract and divert.
கடந்த காலத்தை ஏற்றுக்கொண்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவேன்.
Accept and focus on now.
என் எண்ணங்களை காகிதத்தில் எழுதி என் மனதை காலியாக்குவேன்.
Write it down.
நீங்கள் இனிமேல் வெறும் சிந்தனைகளைச் சுமக்கும் ஒரு சுந்தர் அல்ல, நீங்கள் துணிச்சலாகச் செயல்படும் ஒரு வீரர். இந்த நிமிடமே உங்கள் மாற்றத்திற்கான ஆரம்பம். எழுங்கள், செயல்படத் தொடங்குங்கள், உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி.